கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் பதிமூன்று ஆறு.
அதனாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
எதனால நாம தைரியம் கொள்ளணுமா? கர்த்தர் நமக்கு சகாயராய் இருப்பதினால், கர்த்தர் நமக்கு உதவி செய்பவராக இருப்பதினால். அவர் உதவி செய்கிறவர் எப்பேற்பட்டவர்? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். யார்கிட்ட நமக்கு ஒத்தாசை வருமா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து. யார் எனக்கு உதவி செய்கிறதுக்கு நிற்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாதான் நான் தைரியம் கொண்டு. ஆகையால் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். எபிரேயர் பதிமூன்று ஆறு. அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அது உங்க நோயா இருக்கலாம், உங்க பிரச்சனையா இருக்கலாம், உங்க சூழ்நிலைகளா இருக்கலாம், உங்களை எதிர்த்து வருகிற மனிதர்களா இருக்கலாம். எனக்கு உதவி செய்யறதுக்கு யார் இருக்கிறா? கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார், என் சார்பில் இருக்கிறார். இதுக்குதான் இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய விலைக்கிரயத்தை சிலுவையில கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தையே விலையாக செலுத்தி பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டாரா? பாவமாக்கப்பட்டார். அவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் நாம் தேவனுடைய பிள்ளைகளா என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் நாம் தேவனுடைய பிள்ளைகளா என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்ம அடிமையின் பிள்ளைகளா இல்லை, அடிமைத்தனத்தின் ஆவியை நம்ம பெறல. ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்து போறதுக்கு, கவலைப்படுறதுக்கு, புலம்புகிறதற்கு நாம அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. நாம் பிள்ளையின் ஆவியை பெற்றிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைங்கிற ஒரு ஆவியை என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? பெற்றிருக்கிறீங்க. வாசிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி இரண்டாவது வசனம்.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்திலிருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரனென்றும் பாராமல் நம்மெல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் உங்களுடைய சார்பில் நிற்கும் பொழுது எந்த நோய் உங்களை மேற்கொள்ள முடியும்? அவருடைய வல்லமையும் அவருடைய சுகமும் உங்களுக்குள் இருக்கும் பொழுது எந்த நோய் உங்க சரீரத்துல இருக்க முடியும்? இதை நீங்க அறிந்து அதை விசுவாசிச்சு அந்த இடத்துல நீங்க சந்தோஷத்துக்குள்ள செல்லும் போது அந்த சுகம் உங்க சரீரத்துக்கு என்ன செஞ்சிரும்? வெளிப்பட்டுரும். கர்த்தர் உங்க சார்பில் இருக்கும் போது, அவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது எந்த பாவம் உங்களை மேற்கொள்ள முடியும்? எந்த சாபம் உங்களை மேற்கொள்ள முடியும்? எந்த பிரச்சனை உங்களை மேற்கொள்ள முடியும்? உங்களை எதிர்த்து யார் நிற்க முடியும்? அந்த வசனம் எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. அதுக்கு அடுத்த வசனம் வாசிக்கலாம். முப்பத்தி இரண்டு.
தம்முடைய சொந்த குமாரனென்றும் பாராமல் நம்மெல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்மெல்லாம் பாவிகளா இருக்கும்போது இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சாரா? ரத்தம் சிந்தினார். நம்மெல்லாம் நல்லவங்களா இருக்கும்போது இல்லை, பாவிகளா இருக்கும்போது நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாரே. இப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம தேவனுடைய பிள்ளைகளா என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்ம பாவியா இருக்கும் போதே ரத்தம் சிந்தி இருக்கிறாரே, இப்போ அவருடைய பிள்ளைகளா நாம இருக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறது அதிகம் நிச்சயம் இல்லையா? அதிக நிச்சயம் இல்லையா? ஒருத்தங்க எதிரிக்கே உதவி செய்யறாங்கன்னா சொந்த பிள்ளைக்கு எப்படி உதவி செய்வாங்க? அதிக நிச்சயம் இல்லையா? அதுதான் இந்த வசனம் சொல்லுது. நாமெல்லாம் அவருக்கு எதிரிகளா இருக்கும் போதே நம்மை தேடி வந்து அன்பு செஞ்சு ரத்தம் சிந்தி இருக்கிறாரா. இப்போ அந்த ரத்தத்தின் மூலம் நாம அவருடைய பிள்ளைகளா என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். சொந்த குமாரன் என்று பாராமல் அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர் அவற்றோடு கூட உங்களுடைய தேவைகளை அவர் சந்திக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு சுகத்தை கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்க வாழ்க்கையில் அவர் விடுதலை கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்க வறுமையை போக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு படுத்தா தூக்கத்தை தராம இருக்கிறது எப்படி? ஒரு பெரிய விஷயத்தையே அவர் கொடுத்துட்டாரு. மற்ற விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள். அதிக நிச்சயம் இல்லையான்னு சொல்லி பவுல் என்ன செய்யறாரு? கேட்கிறார்.
உங்க பிரச்சனைய இன்னையிலிருந்து இந்த அடிப்படையில பாருங்க, சத்தியத்தின் அடிப்படையில பாருங்க. தேவன் எனக்கு எதிராக இல்லை, அவர் என் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னு கேள்வி கேட்காதீங்க. விழுந்து போன உலகத்துல தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். விழுந்து போன உலகம்தான். இழந்து மீட்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. ஒரு பெரிய மீட்பையும் விடுதலையையும் வாழ்வையும் சிலுவையில் என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். பிரச்சனை வந்திருந்திருக்கலாம், ஆனா பிரச்சனையிலேயே நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை மேற்கொள்ளுகிறவர், நமக்கு மீட்பை கொடுத்தவர், வாழ்வு கொடுத்தவர் நம் சார்பில் நமக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டாவது, நாம இந்த பிரச்சனையில போராடிக்கிட்டே இருக்கிறவங்க கிடையாது, தோத்து போறவங்க கிடையாது. நாம யாரா தெரியுமா? ஒன்று யோவான் நான்கு நான்கு.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து. நம்ம யாரால உண்டாக்கப்பட்டிருக்கிறோமா? தேவனால என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். அவர்களை ஜெயித்தீர்கள்னு இதுல யார சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிசாசையும் உலகத்தையும் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் ஜெயிச்ச அந்த வெற்றி நம்ம பேர்ல அவர் ஓடி ஜெயிச்ச வெற்றி. ஓட்ட பந்தயத்துல உங்க பேர்ல ஒருத்தர் ஓடுறாரு, அதுல ஓடி அவர் ஜெயிக்கவும் செஞ்சிட்டாரு. அந்த வெற்றி யார் பேர்ல இருக்கும்? நம்ம பேர்ல தான் இருக்கும். ஓடுனது வேணா நீங்க ஓடாம இருக்கலாம், ஆனா ஓடுனவர் யார் பேர்ல ஓடி இருக்கிறாரு? நம்ம பேர்ல தான். அப்போ அந்த வெற்றி யாரோடது? நம்மளோட வெற்றி. அது போல இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்றுக்கொண்ட தண்டனை நம் பெயரில் அவர் அதை பெற்றுக்கொண்டார். நம்ம இடத்துல நமக்காக, நமக்கு பதிலாக அவர் அந்த தண்டனை என்ன செஞ்சிருக்கிறாரு? பெற்றிருக்கிறார், ஜெயித்திருக்கிறார். அவனுடைய அதிகாரத்தை உரிந்து அவனை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாருன்னா அது நம்ம பேர்ல தான் அவர் அதை என்ன செஞ்சிருக்கிறாரு? செய்திருக்கிறார். நமக்கு பதிலாக நம்ம சார்பில் நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு அவர் என்ன செஞ்சிருக்கிறாருங்க? செய்திருக்கிறார். இப்படிதான் அந்த வெற்றி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நான் எப்படி இவனை ஜெயிக்கிறது, நான் எப்படி இதை மேற்கொள்றது? இல்ல, நம்ம பேர்ல ஒருத்தரங்க என்ன செஞ்சிட்டாரு? ஜெயிச்சிட்டாரு. நம்ம பெயர்ல நமக்காக நமக்கு பதில் அவர் அதை என்ன செஞ்சிருக்கிறாரு? செய்திருக்கிறார். இப்போ இந்த வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்கு நான்கு.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நீங்க இன்னைக்கு உங்க சரீரத்தை பார்த்து பேசுங்க. என் சரீரத்தில் இருக்கிற இந்த பலவீனத்தை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். உங்க பிரச்சனையை பார்த்து பேசுங்க. இந்த பிரச்சனையை காட்டிலையும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். உங்க பலவீனத்தை பார்த்து பேசுங்க. இந்த பலவீனத்தை காட்டிலையும் எனக்குள் இருக்கிறவருடைய பலம் பெரியது. உங்க பொருளாதார பிரச்சனையை பார்த்து பேசுங்க. உன்னை காட்டிலையும் எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அவர் வானத்திலிருந்து அவருடைய ஜனங்களுக்கு என்ன செஞ்சாரா? உணவு கொடுத்தாரா, மன்னா கொடுத்தாரா, தேவ தூதர்களுடைய சாப்பாடு. வழியே இல்லாத இடத்துல அவர் என்ன செஞ்சாரா? வழியை உண்டு பண்ணினார். அவர் உண்டாக்குகிற தேவன். உங்களுக்கு எப்படி வரும்னு தெரியாது, ஆனா அதை கொடுக்கிறது யாரு? அவர். வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அந்த வசனத்தை வாசிக்கலாம். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
உங்களுடைய கையில இருக்கிறத பார்த்து என்னுடைய தேவையை இதை எப்படி சந்திக்கும்னு உங்க குறைவுகளை பார்க்காதீங்க. உங்களுக்கு வருகின்ற வழியை நீங்க பார்க்காதீங்க. அவர் நம்முடைய பலத்தின்படி நம்முடைய கையிருப்பின்படி நம்மை ஆசீர்வதிக்கிறவர் இல்லை. அவர் எப்படி ஆசீர்வதிக்கிறாரா? தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி. அவருடைய ஐஸ்வர்யத்திலிருந்து தான் நம்மளை அவர் என்ன செய்யறாரா? ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய கையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தங்கமும் பொன்னும் பூமியும் அதன் நிறைவும் யாருடையது? கர்த்தருடையது. அந்த ஐஸ்வர்யத்தின்படி நமக்கு அவர் படி அளந்து கொண்டிருக்கிறார். உங்க தேவைகள் சந்திக்காமல் இருப்பது எப்படி? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்கு நான்கு.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நம்ம யாரால உண்டாக்கப்பட்டிருக்கிறோம்? தேவனால உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஜெயிக்கும்படி தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம தோல்வியிலிருந்து வந்தவங்க இல்லை, நம்ம வெற்றியிலிருந்து வந்தவங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.